அரசியலிலே கடந்த வாரமும் இந்த வாரமும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த ஒரு விடயம்தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் குறித்து அமைச்சரவையிலே ஒரு யோசனையை கொண்டு வந்து அந்த யோசனையை நிறைவேற்றிய விடயம். அந்த யோசனையை நிறைவேற்றியதன் பின்னர் அதன் பிறகு அது வர்த்தமானி மூலமாக வெளியிடப்பட்டு அந்த வர்த்தமானி மூலமாக வெளியிடப்பட்டதன் பின்னர் அது பார்லிமன்றத்திலே கொண்டு வரப்பட்டு பார்லிமன்றத்திலே அதுக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் அது நிறைவேற்றப்பட்டால் அதன் பிறகு முப்பது நாட்களுக்குள் ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்லும். இது ஜனாதிபதி தேர்தலை குழப்புகின்ற, ஜனாதிபதி தேர்தலை தள்ளி போடுகின்ற ரணிலினுடைய சதி என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள், இப்போதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகளும் கூட ஒரு பயந்த நிலையில் ரணிலினுடைய இது ஒரு சதித்திட்டம், தேர்தலை தள்ளிப்படுவதற்கான ஒரு கடைசி துரும்பு என்றவாறெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையைத்தான் நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்துகிறார். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் சொன்ன ஒரு கருத்து என்பது நேற்றிலிருந்து பரபரப்பாக பேசப்பட்டது. அவர் சொன்ன அந்த விடயம்தான், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவையிலே நிறைவேற்றிய இந்த தீர்மானத்தை வர்த்தமானி அறிவித்தல் மூலமாக வெளியிடுவார், அதன் பிறகு அது பாராளுமன்றத்துக்கு கொண்டு வருவார். பாராளுமன்றத்தில் கொண்டு வருகின்ற போது அதற்கு மொட்டு கட்சியினர் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கிடைப்பதற்கு ஆதரவு அளிக்காவிட்டால் அடுத்த இரவே ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தையே கலைத்து விடுவார், இதுதான் அவருடைய சதித்திட்டம் என்று நேற்று ஊடக சந்திப்பிலே இந்த விடயத்தை காமினி வலேபொட வெளிப்படுத்தி இருந்தார். இதன் பிறகு இன்னும் இந்த விடயம் என்பது அரசியலுக்குள் மிகவும் சூடுபிடிக்க தொடங்கியது. காமினி வலேபொட சொல்வது போல பாராளுமன்றத்திலே மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு மொட்டு கட்சி ஆதரவு தெரிவிக்காவிட்டால் அடுத்து என்ன நடக்கும் என்கின்ற ஒரு கேள்வியும் உண்மையிலே இந்த இடத்திலே இருக்கிறது. இந்த கதையினால் மொட்டு கட்சியில் இருக்கின்ற பெரும்பாலான எம்பிக்கள் இவ்வாறு பாராளுமன்றத்தை கலைக்கின்ற போது தங்களுக்கு பாராளுமன்ற பென்ஷன் கூட இல்லாமல் போய்விடும் என்ற ஒரு குழப்பத்தில் அவர்கள் இருக்கிறார்களாம். அதே போன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி ஏற்கின்ற போது மொட்டு கட்சிக்கு அவர் உறுதியளித்த ஒரு விடயம்தான், எக்காரணம் கொண்டும் நான் பாராளுமன்றத்தை கலைக்க மாட்டேன் என்று. ஆனால் இப்போது இந்த பாராளுமன்றம் கலைப்பது தொடர்பான கதை வந்திருக்கிறது. எப்படி இருந்தாலும் ரணில் அவரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒருவேளை பாராளுமன்றத்தை கலைத்தாலும் கலைக்கலாம். இது இவ்வாறு இருக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அமைச்சரவையிலே இந்த பதவிக்காலம் குறித்து கொண்டு வந்த இந்த யோசனை குறித்தும் தேர்தலை தள்ளி போட போகிறார் ரணில் என்கின்ற மக்கள் மத்தியிலே செல்கின்ற இந்த கருத்துக்கள் குறித்தும் ஜனாதிபதியினுடைய செயலாளர் சமன் ஏக்கநாயக்க கடந்த திங்கட்கிழமை ஜனாதிபதியை சந்தித்து இந்த விடயம் குறித்து பேசியிருக்கிறாராம். அப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவிடம் சொன்ன ஒரு விடயம்தான், இந்த அமைச்சரவையிலே நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானம் குறித்து சட்டமா அதிபரிடம் ஒரு ஆலோசனையை கேளுங்கள் என்று சொல்லியிருந்தாராம். அதன் பிறகு கடந்த செவ்வாய்க்கிழமை காலை நிமல் சிறிபாலடி சில்வா, அனுர யாப்பா, லான்சா, மகிந்தானந்தா அலுத்கமகே போன்றோர் ரணிலை சந்தித்து இந்த விடயம் குறித்து மிகவும் தீவிரமான ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கிறார்களாம். இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவையும் சாகலவையும் வர சொல்லி இருக்கிறாராம். அப்போது ரணில் சொன்ன ஒரு விடயம்தான், உடனடியாக விஜயதாச ராஜபக்சவிடம் சொல்லி இந்த வர்த்தமானி வெளியிடுவதை தற்காலிகமாக இடைநிறுத்துங்கள், ஜனாதிபதி தேர்தல் நடக்கும் வரைக்கும் இதை இடைநிறுத்துங்கள் என்று சொன்னாராம். அதன் பிறகு விஜயதாச ராஜபக்ஷ நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இருபத்தி இரண்டாவது திருத்தச் சட்டம் தொடர்பான வர்த்தமானி என்பது ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை வெளியிடப்பட மாட்டாது என்று ஒரு கருத்தையும் வெளியிட்டிருந்தார். இவ்வாறு ஜனாதிபதி கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த வர்த்தமானி வெளியிடுவதை இடைநிறுத்த சொன்னாலும் இன்று ஜனாதிபதியினுடைய உத்தரவின் பேரில் இருபத்தி இரண்டாவது திருத்தச் சட்டம் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் என்று வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே இதிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கின்ற ஒரு விடயம்தான், ரணில் எல்லோரும் யோசிப்பது போல் சின்னத்தனமாக யோசிப்பார் என்று நாங்கள் நம்பிவிடவே கூடாது. இந்த கதை இப்படி இருக்கின்ற போது கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னதாக பெசில் ராஜபக்சவும் ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபயவர்த்தனவுக்கும் இடையிலே ஒரு ரகசிய சந்திப்பு நடந்திருப்பதாக கேள்விப்படுகிறோம். இந்த சந்திப்பின் போது இந்த இடத்திலே பேசப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது தான், மொட்டுக்கட்சியில் இருக்கின்ற இளம் வயதினர்கள் ஜனாதிபதி தேர்தலில் மொட்டுக்கட்சி தனியாக ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று கடுமையாக அழுத்தங்களை கொடுத்து வருவதாக இந்த இடத்திலே பேசப்பட்டிருக்கிறது. அதற்கு பசில் ராஜபக்ச இந்த இடத்திலே கூறிய ஒரு விடயம்தான், நான் மைத்திரியினுடைய ஆப்பை தியரியை தான் நான் செய்ய போகிறேன், அதைத்தான் நான் இப்போது பின்பற்றி கொண்டும் வருகிறேன். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கும் வரை கடைசி நேரம் வரை ரணிலோடு இருந்துவிட்டு அதன் பிறகு அரசாங்கத்தில் இருந்து ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் அரசாங்கத்தில் இருந்து நான் விலகப் போகிறேன் என்று இந்த இடத்திலே பேசியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. பசில் ராஜபக்ச பேசிய இந்த கதையை கடந்த திங்கட்கிழமை ஜனாதிபதி ரணிலோடு நடந்த சந்திப்பின் போது லான்சா ஜனாதிபதி ரணிலிடம் சொல்லி இருக்கிறாராம். அப்போது ஜனாதிபதி ரணில் இந்த கதையை கேட்டு சத்தமாக சிரித்ததாக கேள்விப்படுகிறோம். அதன் பிறகு ரணில் எந்த விதமான பதிலையும் அந்த இடத்திலே அளிக்கவில்லையாம். இருந்தாலும் இப்போது எதிர்வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி கடவத்தையிலே ருவான் விஜயவர்தன, பிரசன்ன ரணதுங்க ஆகியோர் ஏற்பாடு செய்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு மக்கள் பேரணி குறித்து இப்போது மொட்டு கட்சிக்குள்ளே எதிர்ப்பு கிளம்பி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பிரசன்ன ரணதுங்க ஏற்பாடு செய்ய போகின்ற இந்த பேரணிக்கு மொட்டு கட்சியைச் சேர்ந்த யாருமே செல்லக்கூடாது என்று மொட்டு கட்சியினுடைய தலைமையகத்திலே அறிவித்தல் விடுக்கப்பட்டதான ஒரு கதைகளும் சென்று கொண்டிருக்கிறது. மொட்டு கட்சிக்குள்ளும் இப்போது காற்று வீச தொடங்கி இருக்கிறது. இந்த காற்றினால் இன்னும் இந்த மொட்டு கட்சி பிளவடையுமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. என்னதான் அரசியலில் பல சூழ்ச்சிகள், பல பழிவாங்கல்கள், பல ரகசிய பேச்சுக்கள் எல்லாம் நடந்தாலும் இந்த பேச்சுக்களை எல்லாம் அப்படியே நடக்குமா, இந்த சதித்திட்டங்கள் எல்லாம் அப்படியே நடக்குமா என்று நம்ப முடியாது. அப்படி நடக்கும் என்று நாங்கள் நம்பினால் அரசியல்வாதிகள் நடிகர்கள் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டதாக ஆகிவிடும்.